குர்த்திஸ் மேனுஃபேக்சரிங் யூனிட் அல்ஜிஃபாக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாமே உங்களுக்கு வெஸ்டர்ன் டாப் தான். உங்களுக்கு ஹாஃப் ஸ்லீவில் கொடுத்துருக்காங்க. நெக் போர்ஷன் நல்லா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான நெக் போர்ஷனில் வந்திருக்கும். இது இப்போ பார்க்குறது வி நெக்கில் உங்களுக்கு பிராண்டட் குவாலிட்டியான கிளாத்தில் அருமையான ஒரு வெஸ்டர்ன் ஃப்ராக் தான் நம்ம வந்து பார்க்குறோம். அடுத்து பார்க்க போகிற கலெக்ஷன்ஸுமே பார்த்திங்கன்னா சூப்பரான உங்களுக்கு ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா செம செமையான கலர்ஸில் கொண்டு வந்திருக்காங்க. சைஸஸ்ன்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எம் டூ உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸஸ் வந்து கிடைக்கும். எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து ப்ரீமியமாக இருக்குங்க. ரெடியாக இருக்குது. இப்போது ப்ரொடக்ஷன் ஆகி ரெடியாக இருக்குது. ஸ்டிச் பண்ண பண்ணவே நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்துட்டோம். வேணுங்கிற கலெக்ஷன்ஸை தாராளமாக சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஃபாலோவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பீஸ் கூட கொடுக்கறதுக்கு சார் ரெடியாக இருக்காங்க. நம்ம பேஜை பார்த்துட்டு வர்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாதனால சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு இந்த கலெக்ஷன்ஸை வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இல்லை நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு ஷாப் வச்சுருக்கீங்க, இல்லை இதை பார்த்து தான் ஒரு பிஸ்னஸ் தொடங்க போகிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக இவங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயே நான் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ்க்கு நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பீஸ் செட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. நெக் போர்ஷன் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பியூர் காட்டனுங்க, சாஃப்டாக இருக்கும். வேர் பண்ணாலே வந்து மேலே வச்சு பார்க்கும்போது அப்படி இருக்குதுங்க. ஷால்லாம் நல்ல ஒரு பிக் ஷாலாக வந்து கொடுத்துருக்காங்க. சைஸஸ் வந்து இதில் கிடைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணே மூணு கலர்ஸ் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. தௌசண்ட் ஹண்ட்ரடுக்கு வந்து இதை வந்து கொடுக்குறாங்க. சிங்கிளாக வாங்குறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். பல்க் ஆர்டர்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் எடுத்துக்கலாங்க. நான் சொன்ன மாதிரி இப்போ மேனுஃபேக்சரிங் யூனிட்டில் தானே இருக்கும். ஒவ்வொன்றும் வந்து இருக்குது. நைட்டிஸ் வந்து அடுத்த ரீலில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.